சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். பாருங்க, அதுல நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை நோக்கி சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மார்த்தாள், மரியாள், லாசரு அந்த குடும்பத்தினர் இருக்காங்கல்ல, அதுல மரியாளை நோக்கி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இன்றைக்கு அதே வார்த்தையை நம்மளை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென். ஆனா இந்த குடும்பம் வந்து இருந்த சூழ்நிலையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த குடும்பம் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை மரியாளை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்றால் லாசரு மரித்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. கல்லறையில போய் லாசருவை வைத்து நான்கு நாட்கள் என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. அப்ப ஆண்டவர் வந்து கல்லறைக்கு முன்னாடி நின்று மரியாளை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால், இப்பயும் நீ விசுவாசிச்சேன்னா என்னுடைய மகிமையை இந்த காரியத்துல காண்பாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதே வார்த்தை தான் இன்னைக்கு நம்மளுக்கும் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க இதே போல அவங்க இருந்த அந்த சூழ்நிலையை போல விசுவாசிக்கவே முடியாத சூழ்நிலை, நம்பிக்கை அற்று போன சூழ்நிலை, இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா, நீங்க நம்பிக்கொண்டிருந்த ஒரு காரியத்துல அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சூழ்நிலையிலையும் விசுவாசிக்க முடியாத நம்பிக்கை அற்று போன அந்த சூழ்நிலையிலையும் நீங்க கர்த்தரை விசுவாசிப்பீங்கன்னா அவருடைய மகிமையை காண்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற ஆண்டவர் நீங்க பார்த்தீங்கன்னா, மரியாளையும் மார்த்தாளையும் விட்டு தூரமா இல்லை. லாசருவை இழந்து போன சூழ்நிலையில அவர் மரியாளை மார்த்தாளை விட்டு தூரமா இல்லை, அவர் அவங்க கூடவே இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தையை சொல்லி அவர்களை தேற்றுகிறார். அதே போலதான் இன்றைக்கு உங்கள்கிட்டயும் சொல்லுகிறார், நீங்க இருக்கிற அந்த சூழ்நிலையில, எந்த சூழ்நிலையில இனிமேல் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, எந்த சூழ்நிலை நம்பிக்கையற்று போனதாய் காணப்படுகிறதோ, அந்த சூழ்நிலையில அந்த காரியத்துல கர்த்தர் எப்படி மார்த்தாளோடும் மரியாளோடும் கூடவே நின்று கொண்டு இந்த வார்த்தையை சொன்னாரோ, அதே போல உங்க சூழ்நிலைக்குள்ளாக உங்களோடு கூடவே இயேசு நிற்கிறார். இயேசு இருக்கிறார். அந்த சூழ்நிலையில இருந்து கொண்டுதான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த சூழ்நிலையில மரியாளை போல நீ என்னை விசுவாசிச்சேன்னா என்னுடைய மகிமையை நீ நம்பிக்கொண்டிருந்த அந்த காரியத்துல இனிமேலும் காணப்படுவேன்னு சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களுக்கு தான் அது முடி முடிஞ்சு போன ஒரு பிரச்சனை, உங்களுக்கு தான் வந்து நம்பிக்கை அற்று போன ஒரு காரியம். ஆனா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற வரைக்கும் எந்த காரியத்தையும் உயிர்ப்பிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால நீங்க முடிஞ்சு போன காரியம் எதை சொல்லிட்டு இருக்கீங்களோ, செத்து போன காரியம் எதை சொல்லிட்டு இருக்கீங்களோ, இனிமேல் நம்பிக்கையற்று போச்சுன்னு சொல்லி எந்த காரியத்துல சொல்லிட்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்துல அந்த சூழ்நிலையில மார்த்தாள் மரியாளோடு நின்ற கர்த்தர் உங்களோடும் கூடவே இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் அந்த சூழ்நிலைக்குள்ள இருக்கிறதுனால, அவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால, இப்ப அவர் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த காரியத்துல நீங்க இன்னும் விசுவாசத்தை கைவிடாமல் பற்றி கொள்ளுங்கள். அவர் மேல இருக்க விசுவாசத்தை நீங்க விட்டு விடாதிருங்கள். அந்த விசுவாசத்தின் மூலமாக தேவனுடைய மகிமை உங்க காரியங்கள்ல, ஆஹ், மரித்து போன காரியங்கள்ல, நம்பிக்கையற்று போன காரியங்கள்ல வெளியரங்கமாகும் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலெல்லாம்ப்பா நம்பிக்கையற்று போன ஒரு சூழ்நிலை, முடிந்து போன ஒரு சூழ்நிலை, செத்து போன ஒரு சூழ்நிலை, ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருந்து கொண்டு இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைகளுக்குள்ளாக பிள்ளைகளோடு கூட நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்ன கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியாய் ஆண்டவரே, பிள்ளைகள் உம்மை விசுவாசிக்கும் போது அப்படிப்பட்ட சூழ்நிலையில உம்மை விசுவாசிக்க கிருபை கொடுங்க. அப்படி விசுவாசிக்கும் பொழுது உம்முடைய மகிமையை அந்த காரியங்கள்ல கண்டு உமது நாமத்தை மகிமைப்படுத்த தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.